வணக்கம், நான் subavee veerapandian. பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் கொண்ட கொள்கையில் மிகுந்த நேர்மையாகவும் மிகுந்த அர்ப்பணிப்போடும் இருக்க வேண்டும் என்று சொல்கிற அம்பேத்கர், இந்த சமுதாயம் பலரால் பலமுறை ஏற்கனவே ஏமாற்றப்பட்டிருக்கிற சமூகம், மீண்டும் நீங்களும் ஒரு முறை ஏமாற்றி விடாதீர்கள் என்று வேண்டுகோள் வைக்கிறார். நமக்கு ஆணையிடுவதற்கே அவருக்கு உரிமையும் தகுதியும் உண்டு என்றாலும் வேண்டுகோள் வைப்பதற்கு என்ன காரணம் என்றால் மக்கள் மீது அவர் கொண்டிருக்கிற பரிவுதான் காரணம். இந்த சமூகம் எதையும் உடனே நம்பிவிடுகிற சமூகம். மேலே பெரும் பதவியில் இருக்கிறவர்கள் சொன்னால் எதிர்த்து பேசக்கூடாது என்று நினைக்கிற சமூகம். இப்போதும் கூட யுவர்ஸ் ஒபீடியன்ட்லி, உங்களுக்கு கீழ்ப்படிந்த என்று எழுதி கையெழுத்து போடுகிறவர்கள் இருக்கிற சமூகம். இத்தனை கிராமுக்கு மேல் தங்கம் இருக்கக்கூடாது என்று சொன்னால் தன் காதிலும் மூக்கிலும் இருக்கிற பொட்டு தங்கத்தை தொட்டு பார்த்து கொள்கிற அப்பாவி மக்கள் நிறைந்த சமூகம். இதனை ஏமாற்றாதீர்கள் என்கிறார் அம்பேத்கர்.